என் உங்களுக்கு என்ன தெரியும் அந்த ஜெட்டியை போட்டுன்னு போய் நான் பத்தாம் கிளாஸ் பரிசு எழுதினா ஐநூறுக்கு ஐநூறு மார்க் எடுத்தேன் அதே ஜெட்டியை போட்டுன்னு போய் அந்த பிளஸ் டூ எக்ஸாம் எழுத சொல்ல ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி அறுநூறு எடுத்து ஸ்கூல் அதே ஜெட்டியை போட்டுன்னு போய் இன்டர்வியூக்கு போனேன் நான் பாஸ் பண்ணிட்டு வந்தேங்க அதே ஜெட்டி போட்டு போய் தான் நான் கல்யாணம் பண்ணேன் நீ கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட சந்தோஷமா வாழ்க்கை போயிருக்கா இது எல்லாத்துக்கும் முக்கியமே அந்த ஜெட்டி தான்கா அவ்வளவு ஒரு ஆசையான ஜெட்டிக்கா இத்தனை வருஷம் பாதுகாப்பா வச்சிருந்தாங்க